ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Akkarai Seemai channel. இந்த சேனல் வந்து அமெரிக்காலேருந்து நான் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனால் நாங்கள் இப்போ வந்து இந்தியா ட்ரிப்புக்கு வந்திருக்கிறோம். ஸோ அதில் வந்து திண்டுக்கல்ல எங்கள் சித்தி வீட்டுல இருந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இது வந்து சித்தி வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் ஃபாதர்ஸ்க்கெலாம் ஒரு வ வயசாயிடுச்சுன்னா அவங்களுக்கு வந்து பிளேஸ் ஒரு பிளேஸில் தங்க வச்சுருப்பாங்க. ஸோ அந்த பிளேஸில் எங்கள் ஃபாதர், எங்கள் மாமா ஒருத்தர் இருக்கிறாரு. இது எங்கள் அப்பாவோட கசன் பிரதர். ஸோ அவரை போய் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். ரொம்ப வயசாயிடுச்சு. பட் ஆனால் அவங்க வந்து வீட்டிலலாம் ரூல் படி இருக்கக்கூடாது. ஸோ அதனால் வந்து ஃபாதர்ஸ்க்கு கெஸ்ட் ஹவுஸ்னு ஒன்று இருக்கும். ஸோ அதில் தான் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான மெடிக்கலு இல்லை ஃபுட்டு இதெல்லாம் பார்த்துட்டு டேக் கேர் பண்ணிவிட்டு ஆளுக்கு தனித்தனி ரூமு, தனித்தனியாக இண்டிவிஜுவலாகவே ஒரு அட்டெண்டர் போட்டு நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்கள பார்க்கறதுக்கு தான் நான் போயிருக்கிறேன். இந்த ஃபாதர் வந்து எனக்கு வந்து மாமா வேணும். ஸோ இவர் சொல்லி தான் நான் வந்து இந்த கோர்ஸ் எல்லாம் நான் படித்தேன். அண்ட் எங்கள் கல்யாணம்லாம் இவர் தான் நடத்தி வச்சார். ஸோ எனக்கு ரொம்ப பிடித்தமான மனிதர்களில் இவரும் ஒருத்தர். ஸோ எப்போ போனாலும் வருஷத்துக்கு ஒரு தடவை இவரையும் போய் நான் வந்து பார்க்காம வரமாட்டேன். போயிட்டு அவர் கூட ஒரு ரெண்டு தடவை போய் ரெண்டு நாள் போகலாம். போய் அங்கே கூட தங்கிக்கலாம் நம்ம. பட் ஆனால் தங்குறதுக்கெலாம் டைம் இல்லை. ஸோ நம்ம வந்து ரெண்டு நாள் போய் பார்த்து அவர் கூட நல்லா பேசிகிட்டு இருந்துட்டு பழைய கதைகள்லாம் பேசிகிட்டு இருந்துட்டு நாங்கள் வந்து வந்தோம். ஸோ அதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து எங்கள் அப்பா அம்மா கல்லறைக்கு போயிருந்தோம். அங்கே போயிட்டு அவங்களுக்கு மாலையெல்லாம் போயிட்டு ஆல்ரெடியும் போயிருந்தோம். பட் ஆனால் வந்து கொஞ்சம் அழுகாட்சியாக இருந்தனால நான் வீடியோ எடுக்கலை. இது வந்து செகண்ட் டைம் நாங்கள் திருப்பி போகிறோம். ஸோ அங்கே போயிட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் அப்பா அம்மா கூட ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு தென் வந்து நாங்கள் வந்து மதுரைக்கு வந்தோம். மதுரைக்கு வந்த உடனே நான் ஃபஸ்ட்டு போகிற இடமும் இதுதான். அண்ட் திருப்பி நான் வீட்டுக்கு ஊருக்கு திரும்பி வரும்போது கடைசி போகிற இடமும் இந்த இடம்தான் எனக்கு.
எல்லாரும் இங்கே தான் தூங்குறாங்க. நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாரும் இங்கே தான் தூங்குறாங்க.
முடிச்சுட்டு நாங்கள் வந்து சித்தி பொண்ணு அவங்க ஃபேமிலியெல்லாம் இப்போ விசிட் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். ஸோ எல்லோரும் சேர்ந்து அம்மா அம்மா ரெஸ்டாரண்ட் அங்கே தான் டின்னருக்கு போயிருந்தோம்.
நான் தான் ஜெரோ, தமிழ்நாட்டுல இருந்து வரேன்.
ஓகே, எங்க வந்து வர?
தமிழ்நாட்டுல இருந்து வரேன்.
தமிழ்நாட்டுல இருந்து வர. நீங்க எங்க இருந்து வரீங்க?
என் பேர் ரோஜன். நானும் தமிழ்நாட்டுல இருந்து தான் வரேன்.
தமிழ்நாட்டுல இருந்து தான் வரீங்க. இப்ப எங்க வந்திருக்கிறோம்?
இப்போ நம்ம ஹோட்டலுக்கு வந்திருக்கோம்.
என்னப்பா, ஹோட்டலுக்கு வந்திருக்கிறோம்.
ஹோட்டலுக்கு வந்திருக்கோம்.
என்ன ரெஸ்டாரண்ட் அது?
அம்மாமி.
அம்மா மெஸ். அம்மா மெஸ்க்கு வந்திருக்கிறோம்.
இன்னைக்கு அம்மா மெஸ், இன்னைக்கு ஒரு புடி.
ஆமா, உட்காருங்க தான். என்ன சாப்பிட போறீங்க?
நான் இப்ப பிரியாணி.
கிட்ட வந்து பேசு, ரொம்ப தூரத்துல.
நான் இப்ப ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட போறேன்.
ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட போறீங்களா? நீங்க என்ன சாப்பிட போறீங்க?
கொத்து பரோட்டா.
கொத்து பரோட்டா. ஆனா ஃப்ரைட் ரைஸ்லாம் இருக்கா? சாப்பாடு, பிரியாணி, பரோட்டா, கறி தோசை, பிளைன் தோசை. ஓகே, பிரியாணி.
சரி, நான் பிரியாணி.
உங்களுக்கு என்ன பிரியாணி?
சிக்கன்.
சிக்கன். உங்களுக்கு கொத்து பரோட்டா. உங்களுக்கு கறி தோசை.
கறி தோசை.
உங்களுக்கு பிரியாணி. என்ன பிரியாணி? மட்டன். மட்டன் பிரியாணி. வேற சைட் டிஷ்? இது வந்து காடை ரோஸ்ட். அப்புறம் வந்து இது ப்ரான். ஆ பார்க்கலாம். இங்கேயே வந்து இந்த அம்மா தோசையை சாப்பிட.
சொல்லு சொல்லு சொல்லு. எங்க ஊர்ல வந்து தோசை இங்க இருந்து இவ்வளோ தூரம் நீளம், அந்த அளவுக்கு பெருசா சுடுவாங்க. அந்த அளவுக்கு ஃபேமிலி தோசை.
ஆமா, அந்த பெரிய தோசை
ஆ, ஃபேமிலி மூணு பேர் சாப்பிடலாம்.
ஃபேமிலி தோசை. இது இது வந்து ஃபேமிலி தோசை இல்ல. வெள்ளை சர்க்கிள் பாக்ஸ் இருக்குல்ல, சர்க்கிளா, அதை வச்சு ஒரு போட்டோ அப்படியே. ம், அப்படியே சின்ன வாயா
போட்டோ எடுறேன்.
தான் வரப்போறா இருக்கணும்னு நினைச்சேன். கொண்டு வந்துட்டாருன்னா ஓகே. யா, பிரியாணி,
கல்யாண சமையல் சாதம்.
கறி தோசை எப்படி இருக்குதா? பரோட்டாவா? இனியா நல்லா சாப்பிட பரோட்டா. நீ என்ன கறி தோசை தானே சொன்ன?
முழு ஆடை குட்டியா வெட்டி ஒரே ஒரு பீஸ் அக்காக்கு.
முழு ஆட குட்டியா விடுறேன்.
முழு ஆடை வெட்டி வெட்டி குட்டி பீஸ்.
அம்மா வீட்டு சைடு ரிலேட்டிவ்ஸ்லாம் முடிச்சாச்சு. இப்போ அப்பா வீட்டு சைடு ரிலேட்டிவ்ஸ்லாம் பார்க்கலாம். ஸோ எல்லாரும் அப்பாவோட தம்பி பசங்க எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க அப்பா வீட்டுக்கு. ஸோ எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சு இந்த இலையில சாப்பிட்றது இருக்குதே, அதை விட சொர்க்கம் வேற ஒன்றுமே இல்லை. ஸோ எல்லாரும் சேர்ந்து உக்- சமைச்சு உட்காந்து ஒரு குடும்பமாக சாப்பிட்றத வந்து தான் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அமெரிக்காலேயோ இல்லை வெளிநாடுகளில் இருக்கிற எல்லாருமே அதை தான் மிஸ் பண்ணுறோம். ஸோ எப்போ எப்போ சான்ஸ் கிடைக்குதோ இதெல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டோன்னா அண்ட் மிச்சம் இருக்கிற அஹ், வெளிநாட்டு வாழ்க்கையை நம்ம வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட ஹாப்பியாக அந்த பழைய நினைவுகளோட நம்ம வந்து திருப்பி அதை நம்ம வந்து அந்த வெளிநாடுகளில் இருக்கிற சேலஞ்சஸை வந்து நம்ம தைரியமாக ஃபேஸ் பண்ணலாம். இவ்வளோ பேர் இருக்கிறாங்க நம்மளுக்கு, இவ்வளோ ஹாப்பினஸ் இருக்குது நம்மளுக்கு லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து இருக்கும்.
எல்லாரும் சேர்ந்து இருக்கிறதுனால நம்ம வந்து திருப்பி எங்கே பிளான் பண்ணுறோம் அப்படின்னா கொடைக்கானல் ட்ரிப் தான் பிளான் பண்ணுறோம். ஒரு டெம்போ ட்ராவலர் மட்டும் ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு எல்லா குட்டீஸ் எல்லாம் தூக்கி அந்த டெம்போ ட்ராவலரில் போட்டு எல்லாம் தூங்கிட்டு இருக்குதுங்க. ஏன்னா காலங்காத்தால ஏர்லி மார்னிங் கிளம்பியாச்சு. எல்லாருமே இந்த புளி சாதம், அப்புறம் துவையல், அப்புறம் கொஞ்சம் சிப்ஸு இதெல்லாம் கட்டிக்கிட்டோம் காலையிலேயே. ஸோ அதனால் காலையிலே எந்திரிச்சு கொஞ்சம் நைட்டும் சமைச்சாங்க. பட் காலையில் எந்திரிச்சு அதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து எல்லாம் கிளம்புறதுனால பயங்கர டயர்டு. ஸோ அதனால் எல்லாருமே கொஞ்சம் விடியலை ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து நம்ம டெம்போ ட்ராவலர்லேயே எல்லாம் தூங்கிக்கிட்டே வர்றாங்க. சரி எல்லாரையும் எழுப்பி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பக்கத்தில் ஒரு கடையில் டீக்கு நிப்பாட்டலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். டிரைவரும் ஆல்சோ வெரி டயர்டு. ஸோ அவருக்கும் ஏதாவது காஃபி கீஃபி வாங்கி கொடுத்தா தான் நம்மளை நல்லபடியாக கூட்டிகிட்டு போவார். ஸோ அதனால் இனிமேல் மலைக்கு ஏறும்போது நம்மளுக்கு வந்து அவ்வளோவா நம்ம தமிழ்நாடுல இருக்கிற லைக் என்ன சொல்கிறது, மலைக்கு அடியில் கிடைக்கிற ஃபுட்டெல்லாம் வந்து அவ்வளோ இதாக கிடைக்காது. ஸோ அதனால் நம்ம வந்து மலையில் ஏறுறதுக்கு முன்னாடி ஏதாவது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னா ஒரு இடத்துல இறங்கணும். இவங்கெல்லாம் வந்து என்னோடய அக்கா பசங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து ரீல்ஸ் தான் ட்ரை பண்ணோம். ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரீல்ஸ் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அது வந்து அவ்வளோ இதாக வரல. ஸோ அதனால் நாங்கள் வந்து போஸ்ட் பண்ண முடியல. ஒரே ஆட்டம்தான் டெம்போ ட்ராவலர்லலாம் பயங்கர ஆட்டம். இந்த பசங்களோட சேர்ந்ததுனால நம்மளுக்கும் வந்து ஒரு பத்து வயசு கம்மியான மாதிரி ஒரே ஃபீலிங் தான். ஸோ நம்ம ட்ரெஸ் எல்லாம் அவங்க போட்டுக்கிட்டு, அதுங்க ட்ரெஸ் எல்லாம் வந்து நம்ம போட்டுக்கிட்டு அப்படி ஜாலியாக அப்படி சினிமா பார்த்துக்கிட்டே நம்மளுக்கு போன டெம்போ ட்ராவலரில் வந்து சினிமா குட்டி ஸ்க்ரீன் வச்சு சினிமா போட்டுட்டு இருந்தார். ஸோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டே பசங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஒரு வழியாக கொடைக்கானல் மலையில் இப்போ ஏற போகிறோம். ஸோ இங்கேயும் அந்த ரீல் தான் ஆக்சுவலாக ட்ரை பண்ணோம். இதுங்களை வச்சுக்கிட்டு ரீல்ஸ் ட்ரை பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. என் கல்யாணத்தப்போ எல்லாம் குட்டீஸாக இருந்துச்சுங்க. இப்போ பார்த்தா நம்மளுக்கு அக்கா மாதிரி பெரிய பிள்ளைங்களா. ஸோ மலை மேலே ஏறிட்டு தான் இருக்கிறோம். வெதர் நல்லா தான் இருந்துச்சு. நம்ம கொஞ்சம் மலையில் ஏற ஏற பார்த்தானா நம்மளுக்கு வந்து அந்த குளிர் வந்து தெரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த சம்மரில் இந்த மாதிரி ட்ரிப்பு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு லொக்கேஷனில் இருக்கிறதுனால அந்த வெதர் அதெல்லாம் என்ஜாய் பண்ணுறப்போ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இது வந்து அந்த இதில் ஃபால்ஸோ இடையில ஃபால்ஸ் ஒன்று இருக்கும்ல, ஸோ அங்கே நிப்பாட்டிட்டு எல்லா ஃபேமிலியோட பிக்சர்ஸ்லாம் எடுத்துகிட்டு தென் ஒரு பிரேக் மாதிரி இருந்துச்சு. ஸோ திருப்பி கண்டினியூ பண்ணோம். எங்கள் என்ஜாய்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி குட்டீஸும் பயங்கர கோஆப்ரேஷன், ரொம்பலாம் அடம் பிடிக்கல. கொடுக்குறத சாப்பிட்டுட்டு அதுங்க பிள்ளைங்க வாட்டுக்கு இருந்துச்சுங்க. ஸோ அதனால் எங்களுக்கு பெரிய தொந்தரவு வந்து ஒன்றும் நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணலை. அண்டு நாங்களாம் சின்ன பிள்ளையில வந்து கொடைக்கானல் மலையில எல்லாம் ஏறும்போது எங்களுக்கு ஒத்துக்கிறாது. பட் இந்த பசங்களுக்கெல்லாம் ஓகே தான். பட் நல்ல ஒரு எந்த டிஸ்டர்பன்சஸும் இல்லாமல் போனோம். இது எங்கள் கசன் சிஸ்டர்ஸ் எல்லாருமே.
இதுதான் எங்கள் பெரிய அக்கா. பயங்கர ஹாப்பி அவங்களுக்கு நம்ம இந்த மாதிரிலாம் வந்தது. ஸோ இந்த பழைய காலத்து ஹீரோயின்ஸ்லாம் வந்து மரத்துக்கு பின்னாடி நின்று போஸ் கொடுப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி நானும் ஒரு போஸ் தரப்போறேன்னு குடுகுடுன்னு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. காலையில் ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு சாப்பிட்றதுக்கு இடம் இல்லை. ஸோ அதனால் டெம்போ ட்ராவலரில் பின்னாடி கதவை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே ரோட்டில் ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டு, கொஞ்சம் ஸ்பேஸ் இருந்துச்சு, சேஃப்டியாக நிப்பாட்டிட்டு பசங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு சேஃபான பிளேஸில் தான் நிப்பாட்டியிருந்தோம். அங்கே நின்றுட்டு பிரேக்ஃபாஸ்ட் இட்லி அண்ட் நல்லா ஒரு கெட்டி சட்னி வச்சு சாப்பிட்டுட்டு மலை மேலே ஏறியாச்சு. மலை மேலே ஏறிட்டு எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு ஓரளவுக்கு லன்ச் டைம் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து அங்கே கார்டன் இருக்குல்ல, ஃப்ளவர் கார்டன், பொட்டானிக்கல் கார்டன் இருக்குல்ல, அங்கே உட்காந்துட்டு எல்லாம் சாப்பிட்டோம். இது மாதிரி நாங்கள் சின்ன பிள்ளையில அப்பா அம்மா கூடலாம் வந்த வந்திருக்கிறோம். பட் அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் ஆச்சு கொடைக்கானல் வந்துட்டு. ஸோ அதனால வந்துட்டு இந்த மாதிரி சித்தப்பா ஃபேமிலிஸ், அவங்களோட பசங்க, அவங்களோட பேர பிள்ளைங்க, அவருக்கு பேர பிள்ளைகளுக்கும் பிள்ளைங்க இருக்குதுங்க. ஸோ எல்லாரும் நம்மளை வந்து அம்மாச்சி அப்பாயி அப்படிலாம் கூப்பிடும் போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு நம்மளுக்கு வயசாயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறது வந்து செம்ம ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. நம்மலாம் சின்ன பிள்ளையா இருக்கும் போது இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ்லாம் அவ்வளோவா இல்லை. பஸ்ஸில் தான் நம்ம எல்லாரும் போகணும். அப்படியே போகனாலும் இவ்வளோ பெரிய கேங் வந்து சேர்ந்து போகிறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு ரெண்டு ஃபேமிலி அப்படி தான் பஸ்ஸில் வந்து நம்ம வந்து போவோம். அந்த மாதிரி நாங்கள் போயிருக்கிறோம். பட் இப்போ இருக்க ஃபெசிலிட்டிஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. டெம்போ ட்ராவலரில் போகலாம், ட்ரெயினில் எல்லாரும் சேர்ந்து போகலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ இப்போ இருக்கிற அட்வான்டேஜஸ் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஃபன்னெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ணணும். கொடைக்கானல் மலை எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. ஸோ அந்த அன்னைக்கு நைட்டு வந்து மொட்டை மாடியில் ஒரே ஆட்டம் தான். அப்பா வீட்டு மொட்டை மாடி நல்லா பெருசாக இருக்கும். ஸோ அங்கே நிலா வெளிச்சத்தில் உட்காந்து எல்லாரும் டின்னர் சாப்பிட்டுட்டு சில பல ரீல்ஸுகள்லாம் எடுத்துட்டு அங்கே கொஞ்ச நேரம் ஆட்டம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மொட்டை மாடியிலே தூங்கிட்டோம். அப்புறம் லைட்டாக ட்ரிசில் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அப்புறமா எல்லாரும் போயிட்டு கீழே போய் படுத்துட்டோம். ஸோ இது வந்து அடுத்த நாள் காலையில் நம்மளுக்கு வந்து அங்கே க்ளீனிங் வேலை தான். சென் இந்தியாவுக்கு போனாலே இந்த மாதிரி வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருங்க. எப்போ பார்த்தாலும் வந்து வீடோட மெயின்டெனன்ஸ் பண்ணுறது. ஸோ இது வரைக்கும் நான் வந்து மோட்ரு போடுற வேலை, பெயிண்ட்டு ஹோல் வீட்டுக்கும் அவுட் சைட் பெயிண்ட் அடிக்கிற வேலை, டெனண்ட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ உள்ளே பார்த்தோன்னா நம்ம போனோன்னே லிஸ்ட் ஆஃப் கம்ப்ளைண்ட் சொல்லிடுவாங்க, இது உடஞ்சிருக்கு அது உடஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ டைல்ஸ் போடுற வேலை, பாத்ரூம் க்ளீன் பண்ணுற வேலை, அப்புறம் வந்து சாக்கடை சில நேரம் அடைச்சிக்கிறோம். ஸோ சாக்கடை க்ளீன் பண்ணுற வேலை, மரம் வெட்டுற வேலை, ஸோ இன்ன வேலைன்னு இல்லை. ஸோ வருஷத்துக்கு ஒரு தடவை போனால் இவ்வளோ வேலையை நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு காலி இடம் இருக்குது. அந்த காலி இடத்துல இந்த மாட்டுக்காரங்க வந்து எதிர்த்த வீட்டில் தான் இருக்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம இடத்துல நிப்பாட்டிட்டு அது ஒரே தொறு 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 தொறுன்னு அந்த இடம் ஃபுல்லும் ஒரே மாடோட கழிவுகள்லாம் இருந்துச்சு. அதை தவிர்த்து ஒரு காலி இடம்னு ஆயிடுச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரவங்க, எய்த்த வீட்டுக்காரங்க, எல்லா ரோட்டில் போகிறவங்க எல்லாருக்கும் அந்த இடம் குப்பை தொட்டியாகவே மாறிடுது. ஸோ இது ஆக்சுவலாக ரெண்டு தடவை ஃபென்சிங் போட்டாலும் அதெல்லாம் பிரிச்சுட்டு போயிட்டு உள்ளே இவ்வளோ வேலை பார்க்குறாங்க. ஸோ அதனால திருப்பி தான் அதை ஃபென்சிங்கை போட்டுட்டு இருக்கிறோம். இதுதான் அப்பா வீடு. ஸோ இதுதான் வந்து இப்போ லாஸ்ட் இயர் பெயிண்ட் பண்ணி எல்லாம் வச்சுட்டு இப்போ மரம் வெட்டி முடிச்சிருக்கிறோம். மரம் வந்து ஒரு ரெண்டு புங்க மரம் வந்து வெளியில இருக்குது. இது வந்து என் பையன் பிறந்தப்போ எங்கள் அப்பா அவனோட பிறந்த நாள் ஞாபகமாக அந்த ரெண்டு மரத்தை வச்சாரு. அந்த மரம் இந் இப்போ வந்து அவனோட ஒரு பதினஞ்சு மடங்கு பெருசாகி மொட்டை மாடியும் தாண்டி போயிடுது. ஸோ அந்த இலைகள்லாம் கீழே விழுகிறப்போ ரோடெல்லாம் கொஞ்சம் கூட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ எவ்ரி இயர் வந்தால் நம்ம வந்து இந்த மரத்தெல்லாம் வெட்டி, அதாவது கை கை கெட்டின அளவுக்கு மட்டும் வச்சுட்டு மற்றதெல்லாம் வெட்டிடுவோம். ஸோ இந்த மெயின்டெனன்ஸ் ஒர்க் பார்க்கறதுக்கே நம்ம வந்து வருஷம் வருஷம் வர்ற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி வர்றப்போ உடம்பு சரியில்லாமல் போயிருக்கு. இங்கே இருக்க தூசியோ இல்லை வந்து இங்கே இருக்க weather changes, water changes, food இதெல்லாம். ஸோ இங்கே வந்து நம்மளை கேர் பண்ண முடியாதுல்ல, டைம் இருக்காதுல்ல. ஸோ அதனால வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஹெல்த் வேற அஃபெக்ட் ஆகுது.
இந்த தடவை போனதில் அதை விட முக்கியமான வேலை என்ன ஆச்சு அப்படின்னா, மொட்டை மாடியில் இருக்கிற அந்த தட்டோடு பதிச்சிருப்பாங்கல்ல, ஸோ அது வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த மாடியில் போயிட்டு அந்த இலையெல்லாம் அடைச்சிக்கிட்டு மரத்துலேருந்து விழுகிற இலையெல்லாம் அந்த தண்ணி போகிற இடத்த அடைச்சிக்கிடுச்சு. ஸோ இதனால என்ன ஆச்சு அப்படின்னா, மழை பெஞ்ச தண்ணி வந்து ரொம்ப நாளாக வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு டூ மந்த்ஸ் கிட்ட அங்கே நின்றுருக்குது போல். ஸோ அதனால அந்த டைல்ஸ் என்னாச்சு அப்படின்னு பார்த்தா, அந்த த தட்டோடுல இருக்கிற மண் இதெல்லாம் அரிச்சிட்டு போய் அந்த ஓரமாக தண்ணி போகிற இடத்த அடைச்சிக்கிடுச்சு. ஸோ அடைச்சிக்கிட்டனால என்னாச்சு அப்படின்னா, இப்போ நம்ம போனப்போ ஒரு ரெண்டு கிலோ மண்ணுனாவது அந்த ஓ ஓட்டைக்கு பக்கத்துல இருந்து எடுத்திருப்போம். இந்த தண்ணி ரெண்டு மாதம் நின்னதுனால மொ அதுக்கு அடியில் இருக்கிற இடம் ரூஃப் இருக்குல்ல, கிச்சன் ரூஃபில் தான் எக்ஸாக்டாக அந்த இடம் விழுகுது. ஸோ அந்த கிச்சன் ரூஃப் ஃபுல்லும் ஒரு மாதிரி கிராக் மாதிரி விழுந்துருச்சு மா மேலே. ஸோ அதை சரி பண்ண வேண்டி இருந்துச்சு. அப்புறமா வந்துட்டு இந்த டைல்ஸ் எல்லாம் அந்த காலத்து வீடு அப்படின்றதுனால மொசைக் தான் போட்டிருந்துருக்குறாங்க அப்பா. ஸோ அதனால அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் தண்ணிக்கு அரிச்சு அரிச்சு அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி இதாயிடுச்சு. ஸோ அதெல்லாம் அந்த டைல்ஸ் எல்லாம் இப்போ த ஃபுல்லும் டைல்ஸ் எடுத்துட்டு மாற்றுறதுக்குன்னா ரொம்ப எக்ஸ்பென்சஸ் ஆகும். ஸோ அந்த மொசைக்கை வந்து அந்த ஓரம் கார்னரில் தான் அந்த லைன் ஃபுல்லும் அந்த பொழங்குற இடம், அந்த வாக்கிங் பிளேசஸ் மட்டும்தான் அந்த மாதிரி ஆயிருந்துச்சு. ஸோ அதை மட்டும் வந்து இது பண்ணிட்டு என்ன பண்ண முடியும், சிம்பிளாகவும் காஸ்ட் எஃபெக்டிவாகவும் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்துட்டு கொஞ்சோண்டு அதில் என்னமோ சிமெண்ட் அதெல்லாம் கலந்து ஒரு மாதிரி அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஏதோ அந்த மொசைக்குக்கும் அந்த சிமெண்ட்டுக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு மாதிரி போட்டு வச்சுருக்குறோம். ஸோ இதுதான் இந்த வட்டம் மேஜரான ஒர்க்கு. ஸோ அதுவே நம்மளுக்கு வந்துட்டு பயங்கர நம்பர் ஆஃப் டேஸும் இழுத்துருது அண்டு காசும் நிறைய ஆயிடுது. ஸோ இதுதான் அந்த திருப்பி பண்ணின இது. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து ஆக்சுவலாக சிமெண்ட் ஃபினிஷிங்காக தான் ஃபஸ்ட்டு இருக்கும். ஏன்னா இதை ஃபுல்லும் தட்டோடு ஃபுல்லும் எடுத்து மாற்றணுன்னா கிட்டத்தட்ட ஒன் லேக் வரைக்கும் நம்மளுக்கு வந்து காஸ்டிங் தர்றாங்க. ஸோ ஒன் லேக் வந்து ஒரு வாடகை கூட போகிற வீட்டுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறதுக்கு வந்து தேவையில்லை. லைக் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் பாதி தூரம் இருக்குது. ஸோ இந்த உடஞ்சதை மட்டும்தான் சரி பண்ணணும் அப்படின்ட்டு லப்பம் பார்த்து அதில் வந்துட்டு என்ன சொல்கிறது, வாட்டர் ப்ரூஃப் எல்லாம் ப இது பண்ணி மிக்ஸ் பண்ணி அதை சரி பண்ணியாச்சு. ஸோ இதுக்கு மேலே வந்து கலர் பெயிண்ட் மட்டும் அடிச்சிட்டா ஓரளவுக்கு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் கீழே இருக்கிற அந்த மொசைக்கான பிளேஸு. இதுவும் வந்துட்டு நம்மளுக்கு வந்து ரொம்ப எக்ஸ்பென்சஸ் ஆகாத மாதிரி கொஞ்சம் சிமெண்ட் மட்டும் மிக்ஸ் பண்ணி அதை வந்து மேட்ச் ஆகிற மாதிரி பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி அங்கே போய் என்ஜாய் பண்ணுறதுக்காக போகிறோம், எல்லாரையும் விசிட் பண்ணுறதுக்காக போகிறோம், நல்லா சாப்பாடு சாப்பிட்றதுக்காக போகிறோம், ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போகிறோம். அதை தாண்டி இந்த வேலைகள்லாம் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய ஆயிடுது. இதுக்கு வந்து வாடகைக்கே நம்ம இருந்துட்டு போயிடலாம் போல். சொந்த வீடு வச்சுருக்கவங்களுக்கு தான் வந்து அந்த ப்ராப்ளம்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்றத எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். எங்களை மாதிரி இருக்கிற எல்லாருமே, வெளிநாடுகளில் இருக்கிற எல்லாருமே வீடுகள் மெயின்டெனன்ஸ் இப்போ நம்ம வந்து பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் சில பல வீடியோஸ், இந்தியா வீடியோஸ்லாம் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Have a good one.